Hi friends, welcome to Nitheesh world. Nitheesh world Hi சொல் நித்யா.
hi.
ஹாய்.
Nitheesh world இன்னைக்கு சூப்பராக நம்ம குயின் எங்கே ரெடி ஆகிறான்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆனுவல் டேக்கு. அதுக்காக என்னுடைய ஃப்ரெண்டு இவங்க வந்து நெல்லை கப்புள்ஸ்னு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்க தான் நித்யஸ்ரீக்கு ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு அலங்காரம்.
ஹாய்.
இன்றைக்கி ஆனுவல் டே வந்து சூப்பராக நடக்க போகுது. ஃபஸ்ட்டு டான்ஸே நம்ம நித்யஸ்ரீ தான். அப்புறம் எனக்கு வந்து டைம் இல்லை, அதனால் மேக்கப்புக்காக கொடுத்தா ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அவங்க. அவங்க சேனலோட விசிட் பண்ணி பாருங்கள், நெல்லை கப்புள்ஸ். இங்கே நடக்கிற கோவில் விசேஷங்கள் மற்ற எல்லா ஃபங்க்ஷன்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி போடுவாங்க. டெய்லி ரொட்டீனும் இருக்குது. அவங்க வந்து வெயிட் லாஸ் வந்து பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லேயுமா பாருங்கள். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன்னு அவங்க வந்து இப்போ ரோல் மாடல் எனக்கு அவங்க தான். நித்யஸ்ரீ எனக்கும் வந்து கைட் பண்ணுறது அவங்க தான். டயட்லாம் சொல்லி வெஜ்ஜு டயட்லாம் அவங்க எனக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எக்ஸசைஸ் எப்படி பண்ணணும் இதெல்லாம் நிறைய சொல்லி கொடுத்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் இன்னும் ஐயோ கொட்டா விட்றா பருப்பியே. அதனால் ஒரு தடவை நெல்லை கப்பல்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மயக்கமாக இருக்கா நித்யஸ்ரீக்கு, சிம்பிள் மேக்கப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்கள கூப்பிட்டு.
இந்த மாதிரி வைப்போமா?
ஆ ஓகே.
இந்த மாதிரி வேணுமா நீங்க சொல்ற மாதிரி?
ஆ வைமா, அப்படியே வை.
அப்படி இல்லைன்னா இன்னொன்னு சொல்றேன், ரெண்டுல எது செட் ஆகுதுன்னு பாருங்க.
இல்லை ம் ம்
இந்த மாதிரி
செம்மையாக இருக்கணும். நல்ல குட்டி. இன்னைக்கு வந்து ஏப்ரல் மழை மேகமே ஜோதிகாம துள்ளி குச்சி ஆடுறாளா உருண்டு உருண்டு ஆடுறாளா தெரியல.
அழகா அழுவாதுனமா.
ம் ம் ஃபஸ்ட்டு டான்ஸுன்னு சொன்னாங்களா, அவ்வளோட எனக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. போன உடனே ஸ்டேஜ் 2 மணிக்கெல்லாம் வந்து வீடியோ சொல்லிட்டாங்க.
இப்படி பண்ணிட்டு இதை வந்து பஃப் வச்சுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி இதை வந்து அப்படியே திருக்கி மாட்டிடுவோமா?
ம் ம் சரிம்மா. ம் சரிப்பா. அப்படியே இப்படி தான் சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்கணும், கலையாமல் இருந்தால் போதும். நல்லா சேஃப்டியாக அழகாக போட்டு விட்றாங்க.
நம்ம அது பஃப் இருக்கும்ல.
சரி. ம் என்னாச்சு? வருதுடா.
நாங்க ஒருக்கா வந்தோம். நல்லா தூங்கிட்டு இவதான் ஃபேன் போட்டு போனா. முளைப்பாரி போட தெரிஞ்ச வரைக்கும் எப்போ உடச்சு எனக்கு ஃபேன் வேண்டாம்னு சொன்னேன். டீச்சர் தான் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க சொல்லி இப்பதான்.
நான் அழகா கொண்டு வராம.
அது நீனே
கௌரவிக்கிறோம். அடுத்ததாக Thiru S Raja, sub inspector of police அவர்களை போற்றி கௌரவித்து அவங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்து நமது இப்ப ரெட் ஹவுஸ் 4 பேர் வேகமா வா.
சீனியர் கேட்டகரியில் பெண்களுக்கான பிரிவிலான தொடர் ஓட்ட போட்டியில் first prize green house, second prize blue house.
பெண் ஆசிரியர்களும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். தாங்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். Green house. அடுத்ததாக.
அவ்வளோ பேருக்கு முன்னால் நல்லா அழகாக எந்த பயமும் ஸ்டேஜ் பயமும் இல்லாமல் அழகாக ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆடுற பிள்ளைங்கள்லாம் வந்து உட்காந்து பார்த்து ரசிச்சிட்டு இருந்தா. அவள் என்னெல்லாம் சேட்டை பண்ணுறா பாருங்கள். ஆண்டு விழாவில் ஹைலைட்டாக நித்யஸ்ரீ டான்ஸ் தான் ஃபஸ்ட்டு இருந்தது. அவ்வளோ சூப்பராக ஆடுனா எல்லோரும் அவ்வளோ பேரும் எல்லாருமே என்கரேஜ் பண்ணி கிளாப் பண்ணி அவ்வளோ ஊக்கப்படுத்தினாங்க. எல்லாருக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நிச்சயம் எல்லோரும் வீடியோ பார்ப்பாங்க.
இதில் என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு எல்லா டான்ஸுமே அடுத்தடுத்து பிள்ளைங்க எல்லாருமே ஆடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா டான்ஸுமே அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்குள்ள மூமெண்ட்ஸ்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தா. சரி நீ அந்த பிள்ளைங்க கூட போய் டான்ஸ் ஆடுறீன்னா, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு உட்காந்து இருந்த இடத்துலேருந்தே என்ஜாய் பண்ணி ஆட ஆரம்பிச்சிட்டா. எல்லாருமே ரொம்ப அவளை வந்து என்கரேஜ் பண்ணதுனால அவளுக்கு அந்த பயங்கிறதே இல்லாமல் போச்சு. அதுதான் நான் எதிர்பார்த்தேன். ஒரு அன்பு அந்த குழந்தைக்கு தேவைப்படுற இடத்துல கிடச்ச உடனே அவளுக்கு அந்த பயம் கிடையாது. அதனால் பயம் இல்லாமல் அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் அவ்வளோ பேருக்கு முன்னால் அழகாக ஆடிட்டா. என்னுடைய ஃபுல் வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா வந்து காப்பிரைட் வந்துடுது இதில் போட்டால். பாட்டு இல்லாமல் ஆடினதும் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால தான் நான் அதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுமாதிரி இன்ஸ்டாவிலையும் போட்டிருக்கேன் ஃபுல் வீடியோ. அவ்வளோ எனர்ஜியாக அவ்வளோ ஒரு ஹாப்பியாக அந்த முகத்தை வச்சு அந்த குழந்த ஆடுறா. ஸ்டெப்ஸ்லாம் மறக்கவே இல்லை. இது ஒரு அதாவது அதிசயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளில் வந்து அவளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணது. ஆண்டு விழா பட்டுன்னு ஒரு வாரத்தில் நாங்கள் முடிவு பண்ணி சொல்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி ஃப்ரைடே அப்படின்னு சொன்னோடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. எப்பயுமே வருஷம் வருஷம் இவ பரதநாட்டியம் தான் ஆடுவாள். ஆனால் 2 நாளில் அவளுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் பண்ணணுன்னா முடியாத காரியமாக இருக்கும். சரி அவளுக்கு இந்த மாதிரி டான்ஸ்லாம் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி ஆடுவாள். அதனால் நான் உடனே இதை சூஸ் பண்ணேன். இந்த சாங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த சாங் வந்து அவளுக்கு ரெடி பண்ணோம். அவ்வளோ மெமரியாக வச்சுக்கிட்டு அவ்வளோ சூப்பராக ஆடிட்டா. இது வந்து என்ன சொல்கிறது, அவள் டான்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறதா இல்லை இயற்கையிலே ரசிக்கிற தன்மை அவளுக்கு இருக்குதா, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆனால் டான்ஸுனால் அவ்வளோ ஆசையாக ஆடுறா. இதை வந்து நான் மேலே மேலே கொண்டு போகணுன்னு ஆசையாக இருக்குது. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவளுக்கு கிடைக்கணும். இவ்வளோ டான்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அப்புறம் அதை அந்த வழியில் போகலாமான்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம், ஸ்கூல் லைஃப் முடிஞ்சதுக்கப்புறம் அவளை அந்த மாதிரி ஒரு டான்ஸில் சேர்த்து விடணும். ஏதாவது வெஸ்டர்ன் டான்ஸோ இல்லை கிளாசிக்கலோ ஏதோ ஒன்று அவளுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை பார்த்து சேர்த்து விட்டுட்டா அடுத்தது அதை கண்டினியூ பண்ணி அவள் லைஃபுக்கு தேவையானதை நான் வந்து ரெடி பண்ணி ஆகணும். காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. நான் அதுக்குள்ளே இப்போ கற்றுக்கிற பருவம் அவளுக்கு. அதனால் இந்த நேரத்தில் நான் என்ன கற்றுக் கொடுக்குறேனோ அது வந்து லைஃபுக்கு அவளுக்கு நல்லாயிருக்கும். மற்ற பிள்ளைங்களும் ரொம்ப சூப்பராக ஆடினானுங்க. பசங்க வந்து ரொம்ப ஆடலை. கேர்ள்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக ஆடினாங்க. எல்லாருமே ஷார்ட் டைமில் ரெடி பண்ணது தான் அவங்க டான்ஸ் எல்லாமே. அவ்வளோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பசங்க இந்த பொண்ணுங்க எல்லாருமே ரொம்ப அழகாக ஆடினாங்க. என்ஜாய் பண்ணி நாங்கள் கடைசி வரைக்கும் உட்காந்து பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுமாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது குழந்தைங்களுக்கெல்லாம். எல்லா பிள்ளைங்களும் ரொம்ப அழகாக ஆடினாலுங்க. எல்லாரும் தனித்தனியாக வாழ்த்த முடியாது. அதனால் நான் இந்த இதில் சொல்லிடுறேன். எப்படியும் நிச்சயம் அவங்களாம் வீடியோ பார்ப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு.
நாட்டுப்பண் முடிந்த பிறகு.
மாணவிகள் முதலில் செல்வார்கள். மாணவர்கள் அனைவரும் இங்கேயே அமர வேண்டும். நாங்கள் சொன்ன பிறகுதான் என்னது கிளம்பி போகணும். அதற்கு முன்னாடி இதுவரை விழாவினை கண்டு ரசித்த மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றிகளை கூறி, இந்த டான்ஸ் நடனத்திற்கு ஒத்துழைத்த அவர்களுக்கு எனது அனைத்து விதமான உதவிகளையும் செய்த ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி, அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்த நமது இரண்டு
பாய்.